எனது பெற்றோர் சகோதரர்களுடன் என் குடும்பத்தில் தேவனுக்கு பயந்து வாழ்ந்து வந்தேன். நான் பல நிறங்கள் கொண்ட அங்கியை அணிந்திருந்தேன். என் சகோதரர்கள் செய்யும் தவறுகளை என் தந்தையிடம் சொல்லிவிடுவேன். அதனால் அவர்கள் என் மேல் கோபமாக இருந்தார்கள். நான் சொப்பனம் கண்டு என் தந்தையிடமும் சகோதரர்களிடமும் சொன்னேன். ஆனால் என் சொந்த குடும்பம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு நாள் என் சகோதரர்களுக்கு ஆகாரம் கொண்டு போக என் தந்தை சொன்னார். எனவே நான் கொண்டு போனேன். அப்பொழுது அவர்கள் பல நிறம் கொண்ட அங்கியை உரிந்து கொண்டு என்னை குழியில் தூக்கி போட்டு விட்டார்கள். பிறகு குழியிலிருந்து தூக்கி 20 வெள்ளி காசுக்கு இஸ்மவேலரிடம் விற்று விட்டார்கள். அவர்கள் என்னை போத்திபார் என்ற எகிப்தின் அதிகாரியின் வீட்டில் அடிமையாக விற்று விட்டார்கள். இப்பொழுது நான் விரும்பினால் கூட என்னுடைய வீட்டிற்கு நான் செல்ல முடியாது. ஏனென்றால் என்னை விற்று விட்டார்கள். இப்பொழுது என்னோடு கூட இருக்கிறவர் கர்த்தர் மட்டுமே. அதனால் கர்த்தருக்குள் என்னை பலப்படுத்தி கொண்டேன். எனக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் மேல் நம்பிக்கையாக இருந்தேன். எத்தனையோ பிரச்சனைகள் எனக்கு வந்தது. ஆனாலும் கூட என் கர்த்தருக்கு துரோகம் நான் செய்யவில்லை. குறிப்பிட்ட காலத்திலே நான் எகிப்து தேசத்தின் அரண்மனையில் அதிகாரியாக அமர்த்தப்பட்டேன். இப்பொழுதாயிலும் திரும்பி போக முடியுமா என்றால் இல்லை, நான் திரும்பி அங்கு போக முடியாது. அவர்கள் வேண்டுமானால் என்னை வந்து பார்க்க முடியும். இன்றும் அநேகர் யோசேப்பை போல வாழ்கிறார்கள். ஒரு இடத்தில் இவர்கள் விற்கப்படவில்லை. அநேகரின் சுயநலத்திற்காக, சந்தோஷத்திற்காக, உல்லாசத்திற்காக எத்தனை நபரிடம், எத்தனை காலங்கள், எத்தனை வயது வரை இவர்கள் விற்கப்பட்டிருக்கிறார்கள். அநேகருக்கு செருப்பை போலவும் அநேகருடைய பாதங்களை தொடும் அளவிற்கும் விற்றுவிட்டார்கள். குடும்பமாகவும் மகிமையாகவும் அலங்காரமாகவும் அந்தஸ்தோடும் ஆசீர்வாதத்தோடும் வாழ வேண்டியவர்கள் இன்று கைதியைப் போல அடிமையாக மாற்றப்பட்டார்கள். விற்ற பிறகு இவர்கள் எப்படி திரும்பி போக முடியும்? எனவே தனக்கு கொடுக்கப்பட்ட இடத்திலே கர்த்தரை நம்பி வாழ்கிறார்கள். தேவன் அவர்கள் தேவனாக இருக்கிறார். தேவன் அவர்களை கைவிடவில்லை. தேவன் அவர்களுக்கு ஒரு புதிய துவக்கத்தை கொடுத்திருக்கிறார். அவர்களை குறித்த நோக்கங்களை தேவன் நிறைவேற்றுகிறார். யோசேப்பை போல இவர்களும் சொல்ல முடியும், இனி நான் எங்கு திரும்பி வர முடியும்? என்னை தான் நீ விற்று விட்டாயே, எனவே திரும்பி வரவும் முடியாது, திரும்பி வருகிற அபிப்பிராயமும் இனி இல்லை. ஒரு இடம் கிடைத்து விட்டது. கர்த்தரும் அவருடைய வசனமும் அவருடைய சமாதானமும் அவருடைய நன்மையும் நிறைந்த இடமே இனி இவர்கள் வாழ்கின்ற வாழ்வு. யோசேப்பை தொலைத்தவர்கள் யோசேப்பை நினைக்க வாய்ப்பு இருந்திருக்கலாம். ஆனால் தொலைந்த யோசேப்புக்கு அவர்களை நினைப்பதற்கு வாய்ப்பில்லை. அவன் நினைத்ததாகவும் வேதம் சொல்லவில்லை. பழையவைகளை திரும்பி பார்க்க இவர்களுக்கு நேரமில்லை. நீ நீயாகவே மனம் போல தடையில்லாத வாழ்வை இஷ்டம் போல வாழு. நான் கர்த்தரோடு வாழ்ந்து என் வாழ்வை முடிக்கிறேன் என்று அநேக யோசேப்புகள் சொல்கிறார்கள். இது அநேகருக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம்.